ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம் வாங்க வீடியோவில். இன்றைக்கி வந்து எங்கள் தம்பி வந்து என் பையன் வந்து இது வாங்கிட்டு வந்தான், தேங்காய் பால் அல்வா அப்படின்னு சொல்லிட்டு. 10 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் எங்கள் கடையில் விற்கிதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தான். சரி என்ன எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம் அப்படின்னு டேஸ்ட் பார்த்தேன், நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இன்னொன்று வாங்கிட்டு வாடா அப்படின்னா அதுக்குள்ளே தீர்ந்துருச்சுமான்னு சொல்லிட்டு வந்துட்டான். எங்கள் வீடு பக்கத்தில் சந்தை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போய் இது காய்கறி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் ஈவினிங் போனோம். அதில் ஒருத்தர் பால் ஊற்றி வளர்த்தேன் தேன் ஊற்றி வளர்த்தேன்னு சொல்லி பேசுகிறார். அவர் சொல்கிறத கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பால் ஊற்றி வளர்த்தேன், தேன் ஊற்றி வளர்த்தேன்.
எவ்வளோ இது காலிஃப்ளவர்?
10 ரூபா 20 ரூபா.
ஆமாம்,
பால் ஊற்றி வளர்த்தேன், தேன் ஊற்றி வளர்த்தேன்.
10 ரூபா 20 ரூபாயா? 10 ரூபா 20 ரூபாயா?
பால் ஊற்றி வளர்த்தேன், தேன் ஊற்றி வளர்த்தேன். பால் ஊற்றி வளர்த்தேன், தேன் ஊற்றி வளர்த்தேன்.
நல்லதா ஒன்று எடுத்தாங்க, நல்லதா ஒன்று எடுத்த அண்ணே, நல்லதா ஒன்று எடுத்துட்டாங்கன்னு சொன்னேன்.
10 ரூபா 20 ரூபா. பால் ஊற்றி வளர்த்தேன், தேன்.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அவர் எப்படி சொல்கிறாருன்னு பார்த்தீங்களா? அந்த காலிஃப்ளவரை வந்து அவர் பாலும் தேனுமா ஊற்றி ஊற்றி வளர்த்தாராம். அது கேட்கும் போதே சிரிப்பாக வந்துச்சு. சந்தையில் வித்தியாசமாக ஒருத்தர் இப்படி சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீடியோ எடுத்துகிட்டு உங்கள்கிட்டலாம் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ எடுத்து வந்து போட்டேன். அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வேணுங்கிற வெங்காயம், தக்காளி, கேரட்டு, வெள்ளைப்பூடு, முள்ளங்கி, முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர். அந்த பார்த்தீங்களா, அந்த காலிஃப்ளவர் 20 ரூபானா பரவாயில்ல, வீட்லேயே சொன்னாங்க 20 ரூபாய்க்கு நல்லா இருக்குதே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பீன்ஸு, பீட்ரூட்டு, இஞ்சி இதெல்லாம் வாங்கினோம். ஆப்பிள் வந்து அங்கே வாங்கலை, குடமிளகா வாங்கினோம். ஆப்பிள் வந்து பத்மாவில் வாங்கிட்டு வந்தேன். ஆப்பிளும் வாழைப்பழமும் வாங்கிட்டு வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல 150 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்தா 60 ரூபாய்க்கு நல்லா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி அதையும் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிட்டு தக்காளி வாங்கிட்டு, வீட்டில் எப்பயுமே நாங்கள் அரிசி சாக்கில் தான் வாங்கிடுவோம் ஒரு மூட்டை. இந்த தடவை பத்தலை, கொஞ்சம் கொஞ்சோண்டாக இருந்துச்சா, சரி வீட்டில் அரிசி இல்லாமல் இருக்கக்கூடாது. ஆனால் கடையில் சொல்லிட்டோம் வந்து போகிறதுக்குள்ளே சரி கொஞ்சம் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. Okay friends, bye.